வணக்கம். கோவை தெற்கு தொகுதியில் குறிஞ்சி கார்டன் பகுதியில் பத்து வருடங்களுக்கும் மேலாக சாலை வசதி இல்லாமல் அந்த பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி கொண்டிருந்தார்கள். இங்கு தேர்தலின் போது அந்த மக்களை சந்திக்கின்ற பொழுது அதை ஒரு பிரதானமான கோரிக்கையாக வைத்தார்கள். தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பின்பாக இந்த பகுதியினுடைய அத்தனை சாலைகளும் செப்பனிடப்பட்டு புதிய தார் சாலைகள் அமைத்துக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மதிப்பீட்டிலே இருபது லட்சம் ரூபாயை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து வழங்கி அந்த பணிகள் எல்லாம் நிறைவுற்று இந்த சாலைகளை எல்லாம் இந்த பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கின்ற நிகழ்விற்காக இன்று வந்திருக்கிறோம். இவை இல்லாமல் கோவையை பொறுத்தவரை மக்களுடைய மிகப்பெரிய குறையாக இருப்பது குப்பைகளை சரியாக அகற்றாமல் இருப்பது. கோயம்புத்தூர் ஒரு காலத்திலே தூய்மையான நகரம் என்கின்ற பட்டியலில் எல்லாம் நல்ல இடத்திலே இருந்த இந்த நகரம் இன்று ஒரு குப்பை நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. குப்பைகளை ஒழுங்காக எடுக்காத காரணத்தினால் கொசுக்களுடைய தொல்லை மற்றும் பல்வேறு விதமான விலங்கினங்களுடைய தொல்லை, ஒரு பக்கம் நாய் தொந்தரவு, ஒரு பக்கம் பசுக்களுடைய தொந்தரவு அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் கோவை மாநகராட்சியினுடைய இந்த பொது சுகாதாரம் என்பது மிக மிக மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. கோவை மாநகராட்சியினுடைய மேயர் உடனடியாக குப்பையை அகற்றுவதற்கும் இந்த மாநகரத்தை நல்ல ஒரு நிலைக்கு தூய்மையான இடத்திற்கு கொண்டு வருவதற்குமான பணிகளை முடுக்கிவிட வேண்டும். கோயம்புத்தூர் என்பது இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வதற்கான இடம் என்பது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு லட்சக்கணக்கான மக்களுக்கு அவர்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கின்ற இடமாகவும் இருக்கு. அதிகமாக பொருளாதார வளர்ச்சி இருக்கு, போக்குவரத்து இருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது இன்று தமிழகத்திலே சென்னைக்கு அடுத்தபடியாக அதிக முதலீடுகளை ஈர்க்கின்ற ஒரு இடமாக கோயம்புத்தூர் இன்று மாறிக்கொண்டு வருகிறது. இப்படி இருக்கின்ற சூழலில் கோவையினுடைய தூய்மை பணிகள் என்பது எந்த இடத்திலேயும் இந்த நகருக்கு ஒரு கெட்ட பெயரை கொண்டு வராமல் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இதில் கவனம் கொடுத்து இந்த குப்பைகளை அகற்றுவதில் தீவிர கவனம் கொடுத்து தூய்மையை பேண வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் என் தரப்பிலிருந்து நான் சொல்றதுங்க. உங்களோட இந்தியா நிகழ்ச்சியிலே நிகழ்ச்சிக்கான விளம்பர போர்டுகளில் பிளக்ஸில் எல்லாத்துலயும் பாரத பிரதமருடைய படம் இல்லை என நாங்க சொல்லியிருந்தோம். தமிழக அரசு உடனடியாக மாற்ற வேண்டும், பிரதமருடைய படத்தை எல்லா இடங்களிலேயும் வைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். அப்படி அவர்கள் வைக்காவிட்டால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் பாரத பிரதமருடைய புகைப்படத்தை அந்த போர்டுகளில் அவர்கள் அங்கு வைப்பார்கள், ஒட்டுவார்கள் என குறிப்பிட்டிருந்தோம். நேற்று மாலை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலிருந்து ஒரு அதிகாரி என்னை தொடர்பு கொண்டு வெளியிலே வைத்திருக்கின்ற விளம்பர படங்களில் எல்லாம் நாங்கள் பிரதமருடைய படத்தை வைக்கப் போகிறோம், நீங்கள் வேறு மாதிரியான எந்த செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் என வேண்டுகோள் வைத்திருந்தார். இப்போது நாங்கள் பனிரெண்டு மணி வரைக்கும் பார்ப்போம்.
அதற்கு பின்பாகவும் பிரதமர் படம் இல்லை என்றால் அங்கங்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எங்களுடைய நிர்வாகிகள் மாவட்ட தலைவரோடு இணைந்து பிரதமருடைய படத்தை எல்லா இடங்களிலும் வைப்பார்கள். ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டை கும்பாபிஷேகத்திற்கு பின்பாக அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், ராமரை தரிசிக்க வேண்டும் என பல்லாயிரக்கணக்கான மக்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்காக இந்திய ரயில்வே சிறப்பு ரயில்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது, இயக்கப் போகிறது. வருகின்ற எட்டாம் தேதியிலிருந்து கோவையிலிருந்து ஒவ்வொரு ஆறு நாளைக்கும் ஒரு முறை அயோத்திக்காக ரயில் செல்ல உள்ளது. இதில் பதிவு செய்வதற்கான பொறுப்பாளர்கள் எல்லாமே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். யாருக்கு அயோத்தி போக வேண்டுமோ அங்கு எல்லா விதமான வசதிகளோடு சிறப்பான தரிசனம் மேற்கொள்வதற்கான அத்தனை ஏற்பாடுகளும் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே சாதாரண ஏழை எளிய மக்கள் அந்த ரயில்ல வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் கோயம்புத்தூர்ல இருந்து போயிட்டு வர்றதுக்கு சாப்பாடு, தங்குமிடம் எல்லாமே அந்த கட்டணத்தில் அடக்கம். யாருக்கு அதில் விருப்பம் என்றாலும் தகுந்த பொறுப்பாளர்களை தொடர்பு கொண்டால் அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள்.
தினசரி எத்தனை?
தினசரி ஒரு மூணு லட்சம் மக்களுக்கு அங்க வந்து தரிசனத்துக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப ஸ்மூத்தா இது வரைக்கும் போயிட்டு இருக்கும். இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் வருகின்ற இடத்துல என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனத்துல கொள்ளணும்னா, அங்க ஏதோ மோசமான அசம்பாவிதமான எந்த சம்பவங்களும் நடக்கல. போகக்கூடிய பக்தர்களுக்கு எங்கேயும் டார்ச்சர் இல்ல. பக்கத்துல இருக்கக்கூடிய சபரிமலை பாருங்க, விரதம் இருந்து அந்த மலையில கல்லுல முள்ளுல நடந்து போறவங்கள எந்த வித வசதியும் இல்லாம அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அரசாங்கம் பன்னெண்டு மணி நேரம் கியூல நிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஏற்பாடும் அங்க வசதிகள் பண்ணாம இருக்காங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, அவங்களுக்கான மத்த எந்த ஏற்பாடும் இல்ல. ஆனா ராமர் கோயில்ல இத்தனை லட்சம் மக்கள் போனா கூட எங்கேயும் யாரும் குறை சொல்லல. எல்லா விதமான வசதிகளும் நடந்துட்டு இருக்கு. என்ன அர்த்தம்? நம்முடைய தர்மத்தை மதிக்கின்ற அரசு, நம்முடைய கோயில் பக்தர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய தலைவர்கள், இவர்கள் இருக்கின்ற பொழுது எத்தனை கோடி மக்கள் இறைவனை பார்க்க வந்தாலும் அதற்கான ஏற்பாடு பண்ண முடியும். இதுதான் வித்தியாசம். முதலீடுகளை நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தமிழ்நாட்டில் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் கோடி அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க, வேலை வாய்ப்புகள் சொல்றாங்க. ஆனா அதுல பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான நிறுவனங்கள் ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டது, ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்களை திரும்ப கொண்டு வந்து இன்னொரு புதுசா ஒரு அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி பண்ணிருக்காங்க. அல்டிமேட்டா இங்க நம்மளுடைய தமிழகத்தினுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இது ஒரு வளர்ந்து கொண்டிருக்கூடிய மாநிலம், வேகமாக வளர்கின்ற மாநிலம். இங்கு அதற்கான சூழல் மேம்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ ஐடிஐ எல்லாமே டிசிஎஸ் காரங்க ரெடி பண்ணி கொடுத்திருக்காங்க. ஆனா அங்க போய் படிக்கிறதுக்கு லோக்கல் கவர்மெண்ட் வந்து அதை மோட்டிவேட் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கான அவேர்னஸ் கொடுக்கணும். அந்த விதமான விஷயம் எல்லாம் இல்லாம நீங்க திரும்பவும் வேலை செய்யறதுக்கு வந்து வேற இடங்கள்ல இருந்து கொண்டு வரீங்க, அப்புறம் அவங்க மேல தாக்குதல் நடத்துறீங்க, அவங்க பேசுற ஹிந்தி பத்தி கேவலப்படுத்துறீங்க, அவங்க சாப்பிடுற உணவு பத்தி கேவலப்படுத்துறீங்க. ஆனா அவங்கள வந்து சீப்பான லேபருக்கு வேண்டி இங்க கொண்டு வரோம். இதெல்லாம் என்ன மாதிரியான முரண்பாடுகள்? இதெல்லாம் இல்லாம அனைவரும் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒற்றுமை உணர்வோட எல்லா இடமும் வளர்ந்தாக வேண்டும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஒத்துழைப்பு கொடுக்கும்.